உலகமாக இருந்த அருமை சகோதரர் விவேகானந்தன் அவர்கள் இன்று நம்மோடு இல்லை. அதே போல கல்லாவியை சேர்ந்த முருகன் அண்ணன் இருந்தாங்க, அவங்க அவங்களும் இப்ப நம்மளோட பயணிக்கல. இந்த சங்கத்தை பதிவு செய்த போது இருந்து துணை நின்று விவசாயிகளுக்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து கொண்ட சண்முக அண்ணனும் இன்னைக்கு நம்மளோட இல்லை. ஆனா அவங்க எல்லாரோடையும் பயணம் பண்ண பொருளாளர் காளி அண்ணன் இருக்கார். அவருக்கு தெரியும் இந்த ஏரி திட்டத்தை வடிவமைப்பதற்கு திட்டமிடுவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டாங்க அப்படின்னு. அந்த நேரத்துல தனித்தனியா முயற்சி பண்ணிட்டு இருந்தப்போ இது வெற்றி பெற முடியவில்லை. அதிகாரிகள் வந்து ஒரு தனிநபரோட கோரிக்கைக்கு பெரிய அளவுல மதிப்பு கொடுக்கலங்கிற காரணத்தினால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் ஒன்று கூடி ஒரு திருமண மண்டபத்தில் சேர்ந்து ஒரு அமைப்பை கண்டால் மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும் என்பதை சொல்லி அதற்கு ஆதரவு தெரிவித்து அந்த முப்பத்தி மூணு ஏரி பாசன பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் ஒன்று கூடி உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த முப்பத்தி மூணு ஏரி பாசன விவசாய சங்கம். இந்த விவசாய சங்கத்தினுடைய நோக்கம் முழுக்க முழுக்க விவசாயிகளுடைய நலனுக்கானதானே தவிர வேற எந்த விதமான நோக்கமும் அதில் இல்லை. குறிப்பா தண்ணீர் இருந்து விட்டால் விவசாயிகள் வந்து எந்த ஊருக்கும் புலம்பெயர வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஊர்ல இருக்கிறவங்க நிலம் இருக்குது, போர் இருக்குது, கிணறு இருக்குது, ஆனா தண்ணி இல்லை. அந்த தண்ணி இல்லாத காரணத்தினால இங்கிருந்து ஊர் விட்டு பெங்களூருக்கும் திருப்பூருக்கும் கோயம்புத்தூருக்கும் போய் சொந்த நாட்டுல அகதிகளாக அடிமைகளாக வாழக்கூடிய ஒரு நிலைமையில் நாம் இருக்கிறோம். இதெல்லாம் மாறணும்னு சொன்னா நம்ம மாவட்டத்துல கர்நாடகாவிலிருந்து வந்து நம்ம மாவட்டத்தில் இணையக்கூடிய தென்பெண்ணை ஆற்றுல இருந்து அந்த கேஆர்பி டேமு, கேஆர்பி டேம்ல இருந்து இங்க வந்து நெடுங்கல் கால்வாய், தடுப்பு கால்வாயிலிருந்து பாரூர் ஏரிக்கு தண்ணி வருது. ஒவ்வொரு ஆண்டும் குறைஞ்சபட்சம் ஒரு டிஎம்சியில இருந்து மூணு டிஎம்சி அளவுக்கு தண்ணி உபரி நீர் வந்து வீணா போய் கடல்ல கலக்குது. நாம கேட்கிற இந்த திட்டம் முப்பத்தி மூணு ஏரி திட்டம் என்பதே உபரி நீருக்கான திட்டம் தான். தென்பெண்ணையில வீணா போய் கடல்ல சேர்ற தண்ணிய என் மாவட்டத்துல போற ஆத்துல இருந்து எடுத்து நான் விவசாயம் பண்றதுக்கு, ஆடு மாடுகளுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு, எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கணுங்கிறதுக்கான ஒரு உன்னதமான கோரிக்கையை முன்வைத்து தான் இந்த ஆர்ப்பாட்டமே நடக்குது. இதை வந்து அரசு ஒரு பெரிய வருத்தம் என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே நீங்க எல்லாம் ரொம்ப தீவிரமா முயற்சி பண்ணியிருக்கிறீங்க, மாவட்ட ஆட்சியரை பார்த்துருக்கிறீங்க. மாவட்ட ஆட்சியர் வந்து பொதுப்பணித்துறை பாசன பிரிவுக்கு கடிதம் கொடுத்துருக்காரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. அந்த மாதிரி கொடுத்தப்ப அதை ஏற்று பொதுப்பணித்துறையினுடைய பொறியாளர்கள் வந்து அந்த ஏரியை மட்டம் எடுக்கிறாங்க. இந்த முப்பத்தி மூணு ஏரியில ஒரு ஏரியா இருக்கக்கூடிய கீழ்குப்பம் ஏரி, கீழ்குப்பம் ஊராட்சிக்கு உட்பட்ட குழந்தை கவுண்ட ஏரியிலிருந்து அந்த மூங்கில் ஏரி பெரிய ஏரிக்கு இணைப்பு கால்வாய் அமைப்பதற்காக ஆரம்ப கட்ட ஆய்வு பணிகள் மேற்கொள்ளும் போது இந்த குழந்தை கவுண்ட ஏரியிலிருந்து பதிமூணு அடி தாழ்வாக இருப்பதாக பொதுப்பணித்துறையினுடைய ஆய்வறிக்கையை சொல்லியிருக்கு.
சரி, பதிமூணு அடி பள்ளமா இருந்தா தண்ணி போறது ஈஸி தானே. அந்த திட்டத்தை பண்ணல. அந்த திட்டத்தை நிறைவேற்ற சொல்லி சகோதரர் வழக்கறிஞர் வஜ்ரம் வந்து ஹைகோர்ட்ல போய் ஒரு ரிட்டை போட்டு டைரக்ஷன் வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்த பின்னால ஏற்கனவே அவங்க பண்ணின ஆய்வுல சாத்தியம் இருந்ததுங்கிறத சொல்லி அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இந்த ஏரிக்கு இணைப்பு கால்வாய் ஏற்படுத்துறதுக்கு சாத்தியம் இல்லைன்னு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா கோர்ட்டுக்கு பதில் சொல்ல வேண்டி வருமேன்னு சொல்லி அந்த வேலையை பண்ணாங்க. இதுல இன்னொன்னு இடையில என்னன்னா, சரி இந்த திட்டம் இல்லைன்னா ஒரு மாற்று திட்டத்தை கொடுங்கன்னு சொல்லி அந்த தென்பெண்ணை ஆறுல இருந்து பம்ப் பண்ணி அந்த தண்ணி தடுப்பணை கட்டி பம்ப் பண்ணி அந்த தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த ஏரிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாற்று திட்டத்தை முன் வச்சிருக்கிறீங்க நீங்க உங்க மூங்கிலேரி கிராமத்தின் சார்பா. அந்த திட்டத்துக்கும் சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்னன்னா, நாம உறுதியா இருக்கணும். ஒரு திட்டத்தை சாத்தியம் என்று சொல்லி அரசு அதிகாரி பொறு பொதுப்பணித்துறையிலேயே ஆய்வு மேற்கொண்டு அந்த ஆய்வுல சாத்தியம்னு சொன்னது நமக்கு கிடைக்கலன்னு சொன்னா அதுக்கு ஒரே காரணம் திட்ட மதிப்பீடு கூடுதலா இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெள்ளைக்காரன் காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல நடந்த சர்வேல அன்னைக்கு ஏரி இருந்ததுல ஏரியிலிருந்து பாசன பரப்புன்னு சொல்லி ஒண்ணு வச்சிருப்பாங்க, ஆயக்கட்டுன்னு சொல்லுவாங்க அதை. அந்த பாசன பரப்பு குறைஞ்ச அளவுல இருக்குது. இப்ப இந்த திட்டத்தை நிறைவேற்றினா ஒரு பத்து கோடி செலவாகுதுன்னா பாசன பரப்பு நூறு ஏக்கரா தான் இருக்குது. அந்த நூறு ஏக்கராவுக்காக பத்து கோடி செலவு பண்ணுமான்னு அரசுக்கு பொதுப்பணித்துறையிலிருந்து அதிகாரம் இல்லாத வகையில, அதிகாரமற்ற வகையில சொல்லியிருப்பாங்க. அந்த காரணத்தினாலதான் அது நின்றுக்குன்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா இதுக்கு மேல அதை நாங்க விட போறதில்ல. முழுமையா எடுத்து அதை ஆய்வு பண்ணி அந்த ஏரிக்கு இணைப்பு கால்வாய் கொண்டுட்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் இந்த முப்பத்தி மூணு ஏரி பாசன விவசாயிகள் சங்கம் அந்த மூங்கிலேரி ஊராட்சி விவசாயிகளுக்காக துணை நிற்கும். எந்த இடத்துலயும் நாங்க வந்து அதில் வந்து விடவே மாட்டோம். இப்ப இதை ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நாங்க என்ன பண்ணிருக்கிறோம்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கேட்டிருக்கிறோம். நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆய்வறிக்கையில சாத்தியம்னு சொன்ன ஒரு திட்டத்தை ஏன் நீங்க நிறுத்தி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அதுக்கு இன்ன வரைக்கும் பதில் வரல, ஒரு மாசம் ஆச்சு. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, அந்த ஆரம்ப கட்ட ஆய்வுக்காக இங்க பாருங்க, ஒரு அரசாணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அரசாணை ஜிஓ முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லி பிடபிள்யூல இருபத்தஞ்சு ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த அரசாணை போட்டிருக்காங்க. ஆனா அந்த அரசாணை என்ன ஆச்சு? அந்த அரசாணைக்கு நிதி ஒதுக்குனாங்களா? அதுக்கப்புறம் ஆய்வு பண்ணாங்களான்னு பார்த்தா இல்ல. இதெல்லாம் எதுக்காக இப்ப நாம சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இனியும் நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா, தூங்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் பத்து வருஷம் ஆனா கூட இந்த திட்டத்தை எடுக்கவே மாட்டாங்க. நீங்க ஓயவே கூடாது. இன்னும் ரெண்டு மாசம் போனா குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்காது மூங்கிலேரி ஊராட்சியில. இன்னும் ரெண்டு மாசம் போச்சுன்னா சித்திரை வைகாசியில பார்த்தோம்னா குடி தண்ணீருக்கு நம்ம அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வச்சிருக்கிற ஆட்டு மாட்டுக்கு தண்ணி இருக்காது. அதுக்கு வண்டியில கொண்டு வந்து தண்ணியை குழி பறிச்சு அட்டை போட்டு நீங்க வந்து படுதா போட்டு தான் நம்ம வந்து அந்த தண்ணியை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்.
அதனால நீங்கள் எல்லாரும் இன்னும் ஒன்று கூட வேண்டும். இப்ப நீங்க பெரிய அளவுல நீங்க எல்லாம் ஒன்று கூடி இருக்கிறீங்க, இது ஒரு பெரிய விஷயம். மூங்கலேரி ஊராட்சியிலிருந்து இப்படி நூற்றுக்கணக்கானவர்கள் ஒன்று சேர்ந்து வந்து இந்த திட்டம் நிறைவேறணும் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்ட இந்த முயற்சிக்கு உங்களை உண்மையிலேயே பாராட்டுறோம், வாழ்த்துறோம். ஆனா இது மட்டும் போதாது. ஒரு போருக்கு கிளம்புற மாதிரி ஊரை பாதுகாப்பதற்கு நாம வந்து என்ன பண்ணணும், தண்ணி வேணுங்கிறதுக்காக வீட்டுக்கு ஒருத்தர் எந்த வேலை இருந்தாலும் சரி, இந்த பாசன கால்வாய் அமைக்கக்கூடிய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஒரு அதிகாரியை பார்க்கணும் அல்லது மாவட்ட ஆட்சியரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யார் எப்போ ஒரு முன்னெடுப்பு வச்சாலும் உடனே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள், விவசாயிகள் நீங்க எல்லாம் ஆர்வமா வீட்டுக்கு ஒரு ஆள் கிளம்பி வந்து வேகமா அதுல பங்கெடுத்துக்கிட்டா மட்டும்தான் முடியும். பாருங்க, இதுவே செங்கல்னிப்பட்டி ஊராட்சியில பெரிய கொட்டகுளம், சின்ன கொட்டகுளம், அங்க செட்டிப்பட்டி மூணு ஏரி விடுபட்டு இருந்தது. முப்பது ஏரிக்கு தான் முதல்ல இந்த திட்டமே வந்து போட்டாங்க. ஆனா முப்பது ஏரிக்கு போட்ட திட்டத்துல அன்னைக்கு செங்கல்னிப்பட்டியில இருந்த தலைவர் வேடியப்பன், இன்னைக்கு இல்ல, அவரு இறந்துட்டாரு. அந்த வேடியப்பன் அவர்களுடைய தொடர் முயற்சி தான் அந்த மூணு ஏரி வந்து இந்த திட்டத்துல இணைச்சாங்க. அப்ப என்னன்னா, அந்த தண்ணீரினுடைய அவசியத்தை உணர்ந்து அன்றைக்கு விழிப்போடு இருந்த வேடியப்பன் வந்து அந்த சேலத்திலேயே மாசக்கணக்கில் கிடந்தார். எனக்கு தெரியாது, அந்த எஸ்டிஓ ஆபீஸ்லயே போய் எங்க ஏரி இணைச்சே ஆகணும்னு சொல்லி அவர் தொடர்ந்து முயற்சி எடுத்து அதை சேர்த்தார். அதுபோல நீங்களும் எந்த இடத்துல கூடனாலும் அந்த மூங்கலேரி ஊராட்சி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எல்லாம் ஒரே ஒரு எண்ணம் தான் இருக்கணும். எப்ப கூடினாலும் பேசுறது என்னன்னா, இந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு நாம என்ன பண்ணணும், என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியுங்கிறத பத்தி தான் நீங்க பேசணும். அப்படி ஒரு ஒருமித்த எண்ணம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அந்த அந்த எண்ணத்திற்கு ஒரு மிகப்பெரிய வலு இருக்கும். அந்த மாதிரி எண்ணம் ஒன்று கூடும் போது இந்த திட்டம் வெற்றி பெறுவதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதனால முறைப்படி அரசனுடைய அதிகாரிகளுக்கு, எல்லா அதிகாரிகளுக்கும் நாங்க வந்து இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி மனுவை முறைப்படி கொடுத்து, அந்த மனு கொடுத்த பிறகும் இந்த நாள் வரைக்கும் எந்த ஒரு அதிகாரியும் விவசாய சங்கத்துக்கு எந்த விதமான பதிலும் கொடுக்கல. அந்த திட்டம் ஏன் நிறைவேற்றல, அரசாணை போட்ட இதை வந்து அதுக்கப்புறம் ஏன் நிதி ஒதுக்கல, ஏன் ஆய்வு பண்ணல, ஏன் கால்வாய் வெட்டலங்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் இந்த அதிகாரிங்க எந்த விதமான பதிலையும் கொடுக்காம இருக்கிறாங்க. இந்த மெத்தனை போக்கு நாம வந்து இந்த விவசாய சங்கத்தின் சார்பாக வன்மையா கண்டிக்கிறோம். அரசு அதிகாரிகள் தான் இந்த விவசாயிக்கும் அரசுக்கும் பாலமாக இருந்து இந்த வேலையை செய்யணும். ஆனா அதை செய்யல. அதனால இனியும் இப்படி வந்து மெத்தனமா இருக்கக்கூடாது. அதிகாரிகள் உடனடியாக இந்த மூங்கிலேரி மூங்கிலேரிக்கு அந்த குழந்தை கவுண்ட ஏரியிலிருந்து மூங்கிலேரி பெரிய ஏரிக்கு இணைப்பு கால்வாய் அமைப்பதற்கு விவசாயிகள் தரப்பில் என்ன ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்பதை மட்டும்தான் இந்த பொதுப்பணித்துறை சொல்லுமே தவிர தள்ளி போடுவதற்கு எந்த விதமான முயற்சியும் இந்த பொதுப்பணித்துறையினுடைய அதிகாரிகள் எடுக்கக்கூடாது.
இப்போ புதுசா வந்திருக்கிற நம்ம உதவி செயற்பொறியாளர் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், அவர் ரொம்ப ஆர்வமா இருக்கிறாரு. எஸ்டிஓ அதே மாதிரி நல்லவங்க வந்திருக்கிறாங்க. இப்ப பார்த்திபன் சொல்லி ஒருத்தர் ஜாயின் பண்ணிருக்கிறதா சொன்னாங்க. அவங்களெல்லாம் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நீங்க வந்து ஒன்று கூடி போய் பார்க்கணும். மூங்கிலேரி சார்பில் ஒரு ப ஒரு பத்து பேர் ஒரு கார் எடுத்துக்கிட்டு பாருங்க, எங்க சங்கத்து சார்பாக யார் நாங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதோ வரோம். காளியண்ணன் வருவார், இல்லை நான் வருவேன், இல்லை அண்ணன் வருவோம், இல்லை எல்லாரும் சேர்ந்து வருவதற்கு வாய்ப்பு இருந்தால் கூட நாங்கள் வர்றோம். நீங்க நமக்கான ஆபீஸுங்கிறது திருவண்ணாமலையில் இருக்குது, அதுதான் எஸ்சி ஆபீஸு. அந்த ஏடி ஆபீஸ் வந்து நம்ம கிருஷ்ணகிரியில் இருக்குது, ஏஇ ஆபீஸ் ஊத்தங்கரில் இருக்குது. அதை நீங்கள் ஒவ்வொரு முறையும் முயற்சி பண்ணி அந்த அதிகாரிகளை நீங்கள் அவருடைய அலுவலகத்தில் போய் பார்த்தீங்கன்னா தான் அந்த திட்டத்திற்கான சாத்தியக்கூறு என்ன, எந்த இடத்துல நிக்குது, எப்படி அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான வழிவகைகளை நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க, நம்ம நிச்சயமா நமக்கு கொடுப்பாங்க. இப்ப முப்பத்தி மூணு ஏரி கால்வாய் அமைக்கிற திட்டமே ரயில்வே ரோடுக்கு கீழே வந்து கால்வாய் வரணும். அந்த கால்வாய்க்கான திட்ட மதிப்பீடு ரயில்வே அதிகாரிகள் வழங்காத காரணத்தினால அந்த பணி வந்து தொய்வா நிக்குது. ரெண்டாவது, அந்த முப்பத்தி மூணு ஏரி திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு கூடுதலாக நிதி கேட்டிருக்கிறாங்க. அந்த கூடுதல் நிதி வராதனால அந்த திட்டம் நிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல துவங்கப்பட்ட கால்வாய் அமைப்பதற்காக துவங்கப்பட்ட அந்த திட்டம் டெண்டர் முடிச்சு அந்த எடுத்த வேலை இன்னைக்கு வரைக்கும் முடியல. இப்ப போன வருஷம் மழை அளவு அதிகமா இருந்தது, மழை பெஞ்சது, நமக்கு வறுமை தெரியல, வறட்சி தெரியல, அதனால நம்ம வந்து தைரியமா இருந்துட்டோம். இந்த வருஷம் எல்லா பகுதியிலையும் இருக்கக்கூடிய விவசாய பயிர்களை பாதுகாக்க முடியுமா, இருக்கக்கூடிய கால்நடைகளை எல்லாம் நம்ம பாதுகாக்க முடியுமாங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. உங்கள் பகுதி வளம் பெற வேண்டும், விவசாயம் செழிப்படைய வேண்டும் என்று சொன்னால் இந்த முப்பத்தி மூணு ஏரி திட்டத்தில வரக்கூடிய குழந்தை கவுண்ட ஏரியிலிருந்து அந்த மூங்கில் ஏரி பெரிய ஏரிக்கும் புதுப்பட்டி ஏரிக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏரிகளுக்கு இணைப்பு கால்வாய் அமைப்பதற்கு நீங்கள் எல்லாம் அயராது பாடுபட வேண்டும். உங்களுடைய அந்த அரிய முயற்சிக்கு இந்த முப்பத்தி மூணு ஏரி பாசன விவசாய சங்கம் என்றென்றும் துணை நிற்கும் என்பதை சொல்லி இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே உங்களோடு ஒருவனாக விவசாயிக்கு விவசாயியாக இருந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்ததற்கு பெருமகிழ்ச்சி கொண்டு விடை.